வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. சற்று முன்பு ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. தம்பி வேலூர் இப்ராஹிம் அவர்களை கைது செய்கிறார்கள் மதுரையில், மேலூரில், அந்த இதில் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு அவர் போகணும்னு சொல்கிறாரு. அதுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவரை தடுத்து நிறுத்தி நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த வகையிலும் நியாயம் இல்லை, இது எந்த வகையிலும் நீதி இல்லை, இது எந்த வகையிலும் தர்மம் இல்லை. முதல் கைது செய்ததற்கு நான் பாரதிய ஜனதா கட்சியின் செயல் தலைவராக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாள் இதற்காக ரிலைஸ் பண்ணுவார். என்னன்னா, ஜனநாயக முறைப்படி இது எல்லாருக்கும் அந்த அந்த உரிமையை கொடுக்கணும். அதாவது நவாஸ் கனி வராரு, அங்கே வந்து அசைவத்தை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கூட வந்தவங்க அந்த நெருக்கடியை உண்டாக்குறாங்க. இந்துக்களின் மனங்களை புண்படுத்தணும்னு திட்டமிட்டு செய்கிறாங்க. அதாவது சமூகத்தில் நல்லிணக்கம் கெட்டு போகணும்னு சூது செய்கிற, சூழ்ச்சி செய்கிற அந்த படுபாதகர்களை இந்த காவல்துறை அவ்வளோ பவ்யமாக இப்போ இருந்த அந்த இப்போ வேலூர் இப்ராஹிமை பிடிச்ச, அவர் கூட இருக்கிறவரை பிடிச்சது அந்த அதிகாரியை விட உயர்நிலை அதிகாரிகள் வந்து காவல்துறையிலேருந்து ரொம்ப பவ்யமாக பேசிட்டு போன காட்சியையும் நாங்கள் பார்க்கிறோம். நான் காவல்துறையிலே உள்ள உயர் அதிகாரிகளை கேட்குறேன். அங்கே ஒரு எஸ்ஐயா இருக்கலாம், இல்லை ஸ்டேஷன் ஆஃபீஸரா யாரோ ஒரு இன்ஸ்பெக்டரோ ஏதோ தெரியல, ஒருத்தர் வேலூர் இப்ராஹிமோடு கூட சென்ற ஒருத்தவர் அங்கே ஒரு இந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வாதம் வருது. அங்கே அவர் சொன்னாரா சொல்ல தெரியல, நான் அவனை இவனு சொல்றியான்னு சொல்லி இவரா இன்ஸ்பெக்டரா அந்த வார்த்தையை போடுறாரு. போட்டது இல்லாமல் இவரோட ஈகோவா எடுத்துக்கின்னு அது பிரிஞ்சு போயிட்ட பிறகு காவல்துறையில் எல்லாரும் வெளியே போறாங்க கேட்டுக்கிட்ட திட்டமிட்டு போய் நீயும் வா உன்னையும் கைது பண்றேன்னு அவனு அந்த நபரை சட்டையை பிடிச்சி இழுக்கிறது வந்து ஒரு தேர்ட் ரேட்டட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க. திமுகவுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க, தொண்டனுக்கு, பொறுப்புல உள்ளவனுக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்காரன்னா நீங்க திட்டமிட்டு இப்படி கைது செய்து இல்லை அட்லீஸ்ட் பயத்தை உண்டாக்கிட்டா கட்சி வளராதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க கிட்டத்தட்ட உயர் அதிகாரிகள் ஒரு சிலர், போலீஸ்காரங்கள் நான் சொல்றேன், தமிழ்நாடு போலீஸ்ல ஒரு சிலர் நேரடியா திமுகவுக்கு அடியாள் வேலை செய்கிறீர்கள் என்று நான் குற்றச்சாட்டு சொல்லுகிறேன். ஏன்னா அந்த காட்சியை நான் பார்க்கும்போது நல்லா தெரியுது. நீங்க கண்ணியமா நடத்தலாம், ஏங்க உங்களையும் கைது பண்ற வாங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கேட்டை மூடுனா மூடிடுவாங்க. இருக்கிற இல்லைங்க வாங்கன்னா அவர் தான் போறாரு கெத்தா உள்ள. திருப்பி நீங்க கூட்ட பிறகு எகிரி பாஞ்சி இந்த ஆளுடைய வன்மத்துல சட்டையை பிடிச்சி இழுக்கிறார் இந்த அதிகாரி. அந்த குறிப்பிட்ட மானங்கட்ட ஒரு போலீஸ் அதிகாரி நான் கேட்கிறேன் என்னன்னா, ஏயோ திருவண்ணாமலையில திமுக காரன் ஒரு இன்ஸ்பெக்டர் பெண் என்று பாராம, அது உன் மனைவியா இருந்து உன் அக்கா தங்கச்சியா இருந்து உன் பொண்டாட்டியா இருந்து அந்த போலீஸா இருந்ததுன்னா அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்ம்ல இருக்கும் ஓங்கி அரைஞ்சானே திமுக காரன் வெக்கங்கட்டு நீ அந்த யூனிஃபார்மை போட்டுன்னு அப்ப எங்க போயிருந்த? பிஜேபிக்காரங்கிட்ட இவ்வளோ கோபத்தை காட்டுற, எங்களுக்கான ஜனநாயக உரிமையை அந்த கண்ணியத்தோடு நடத்துறதுக்கு நீ அனுமதிக்க மாட்ற. அந்த அந்த குறிப்பிட்ட அதிகாரியை கேட்கிற, அதே அந்த அந்த அதிகாரியை கேட்கிற, ஏயோ உங்க முதலாளி அப்படிதான் சொல்லணும், அந்த நபருக்கு முதலாளி கனிமொழி மீட்டிங் பேசுகிற ஒரு இடத்துல ஒரு இளம் 2 பெண் காவலர்களை யூனிஃபார்மோடு இருக்கும்பொழுது அவன் மார்பகத்தை பிடிச்சி இது நாசம் பண்ணான கட்சிக்காரன், திமுக கட்சிக்காரன். அப்ப எங்க போயிருந்தது உங்க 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 யூனிஃபார்ம், மானங்கட்ட யூனிஃபார்ம் ரோஷம்? நான் அந்த குறிப்பிட்ட அதிகாரியை கேட்கிறேன். நேர்மையான உயர் அதிகாரிகள் இதெல்லாம் கவனிக்கணும். மணலி கிட்ட சென்னையில போலீஸ்காரனா பட்டாக்கத்தியோட 3 ரவுடி தெருத்துறான், 2 போலீஸ்காரன் ஓடுறான் தலை தெறிக்கி. மானங்கட்டத்தனமா அன்னைக்கு உங்க ரத்தம் கொதிக்கலையா? நான் ஒரு போலீஸ்காரனோட பேரன், என் தாத்தா சென்னையில போலீஸ், நான் வெக்கப்படுறேன். நான் இதெல்லாம் இப்படி ஒரு யூனிஃபார்மா இருந்த மிடுக்கோட இருந்த, இதுதான் உங்க ஆட்சி, இதுதான் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி. இந்த மானங்கட்ட இந்த வெக்கங்கட்ட ரவுடி பசங்களுக்கு இதோ இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில இன்னொரு சார சட்டையை பிடிச்சி நீ இப்படி இழுத்தன்னா நீ நியாயமானவன். அதில் இப்போ குற்றவாளியை பிடிச்சி நீ சட்டையை பிடிச்சி இழுத்து நீ அவனை பேசியிருந்தனா உன்னை நியாயமானவன். ஜனநாயக முறைப்படி ஒரு குழு வருது, ஒரு கட்சி, தேசியத்தை ஆள்ற இத்தனை கோடி தொண்டை உள்ள கட்சி. நான் அந்த குறிப்பிட்ட எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ வன்மையாக கண்டிக்கிறேன். நான் திருப்பி அந்த அதிகாரிக்கு சொல்றேன், நீ ஏனோ தான் இது இதன் மூலயமா தமிழ்நாட்டில் இதை பார்க்கக்கூடிய எல்லா இந்த திமுக முட்டு கொடுக்குற அடியாள் வேலை செய்கிற அதிகாரிகளை நான் சொல்றேன், பிஜேபி ஃபுல் ஸ்விங்கில் இப்போ மாநில தேர்தல் தேசிய தலைவர் மாற்றப்பட்டு மாநில தலைவர் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு ஃபுல் பிளட்ஜ் நான் கட்சி வேலை செய்யும் பொழுது எங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிறீங்களோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள்லாம் நோண்டப்படும், உங்களுடைய பதவியிலிருந்து உங்களை விரட்டி அடிக்கப்படும். இதுக்கு ஒரு தனி விங்கே நாங்கள் ஏற்படுத்துவோம். ஏன்னா நியாயமா பண்ணு. நான் ஒன்றும் உன்னை வந்து எனக்கு ஆதரவாரு, எங்கால சேர்னு கூப்பிடு மோர்னு கூப்பிடுன்னு நான் சொல்ல. தேர்ட் ரேட்டட் மாதிரி கஞ்சா வியாபாரி மாதிரி எகிரி பாஞ்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு உனக்கு என்ன அந்த தன்மானம்? அந்த தன்மானத்தை வேற எங்கடா கட்ட வேண்டியதானே? வந்தாப்புல நவாஸ்கனி மத நல்லிணக்கத்தை முறியடிக்கிறதுக்கு சூது செய்யறதுக்கு சூழ்ச்சி செய்யறதுக்கு அங்கே போய் காட்ட வேண்டியதானே இந்த வீரத்தையும் இந்த வேகத்தையும். அதனால் நான் திருப்பியும் தமிழ்நாட்டில் உள்ள, அதுவும் குறிப்பாக மதுரை மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு இதன் மூலியமா நான் சொல்லிக் கொள்வது, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை நீங்கள் கையாளும் பொழுது என கண்ணியத்தோடு நீங்கள் நடத்தணும். 10 கட்சிக்கு என்ன மரியாதையோ என்ன ஒரு முறையோ அது நீங்கள் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் இன்னைக்கு வந்து தம்பி வேலூர் இப்ராஹிம் மேலே ஏறுவதற்கு நீங்கள் அனுமதிச்சிருக்கணும் இல்லையா? அதே அந்த படிக்கட்டு வரைக்காவது அனுப்பியிருக்கணும். இந்த நீங்கள் சொல்கிற விதம், இவங்களை கையாளுற விதம் பொசுக்கு பொசுக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நீங்கள் தம்பி வேலூர் இப்ராஹிம் மீது நீ போனா நல்லிணக்கம் கட்டுரும், நீ போனா நல்லிணக்கம் கட்டுரும். அதுனா பாரதிய ஜனதா கட்சியும் இஸ்லாமியரையும் இணையக்கூடாதுன்ற கூலி வேலையை, அந்த அடியாள் கூலி வேலையை ஏன் குறிப்பிட்ட சில போலீஸ் செய்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இது தவறு. எங்கள் கட்சியில நாங்கள் இந்துக்களுக்கான கட்சி இல்லை, திருப்பியும் சொல்றேன், இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து கிறிஸ்துவர்களுக்கும் சேர்த்து இருக்கிற அனைத்து சீக்கியர்களுக்கும் சேர்த்து அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான கட்சி தமிழ்நாட்டில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி. அதை நிலைநிறுத்துவோம். எங்க நிலைநிறுத்திட போறோம்? எங்க வேலூர் இப்ராஹிம் போல ஒரு சிலர், எங்க அப்துல்லா முகமது அப்துல்லா போல ஒரு சிலர், எங்க ஏஆர் பாஷா போல ஒரு சிலர், ராமநாதபுரத்தில் உள்ள தம்பி இருக்கிறார், இன்னும் சகோதர சகோதரிகள்லாம் நிறைய இஸ்லாமியர்கள்லாம் வராங்க.
இது அதிகமாயிட போது, நம்மளுடைய வேஷம் கலைஞ்சிட போது, இந்த ஓட்டு பிச்சை எடுப்பதை இந்த டிவைட் அண்ட் ரூல் தெரிஞ்சிட போதுன்னு பயப்படுற ஸ்டாலின் அவர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், கண்ணியத்தோடு எங்கள் கட்சிக்காரர்கள் நடத்த சொல்லி அந்த துறையை நீங்கள் கையில் வைத்திருப்பதால் சொல்கிறேன், அந்த வீடியோ அவசியம் நீங்கள் பார்க்கணும். உளவுத்துறை அதிகாரிகள் இருந்தால் அதை காமிக்கணும். ஏறி பாஞ்சி சட்டையை பிடிச்சி இருக்கிற அளவுக்கு பிளாக் டிக்கெட் விற்கிறவங்கள கட்சியின் பொறுப்பாளர்கள். மீண்டும் சொல்கிறேன், ஏப்ரல் மேக்கு அப்புறம் முதலமைச்சரின் தூக்கம் மீண்டும் இழப்பார். எங்களுடைய நியாயமான ஜனநாயக போராட்டம் நீங்கள் செய்கிற அத்துணி குற்றத்துக்கும் அடுத்து பேக் டு பேக் இருக்கும். சும்மா தம்பி அண்ணாமலை ஏதோ விவரம் இல்லாமல் விட்டுட்டாரு இந்த 3-4 வருஷமா. பேக் டு பேக் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஜனநாயக முறைப்படி மக்களே கொதித்தெழுந்து திமுக எதிராக ஒரு புரட்சி நடக்கிற அளவுக்கு ஆயிடும். ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு இருக்கிற அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டும் என்று பொறுப்பு போலீஸ் துறையின் பொறுப்பு வகிக்கிற முதல்வருக்கும் அந்த மாவட்ட எஸ்பி அவர்களுக்கும் நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தும் தம்பி வேலூர் இப்ராஹிம் கைது செய்ததை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் தலைவராக வன்மையாக கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.